புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி சின்னப்பா தேவர் அவர்கள் கூறியதை தற்பொழுது காண்போம். தன்னோட நிலையே ஆட்டம் கண்டிருக்கும் நேரத்தில் இன்னொருவருக்கு சிபாரிசு செய்த நடிகரை நான் வாழ்க்கையில் முதல் முதலாக பார்த்தது அப்போதுதான். ஜூபிட்டரில் ராஜகுமாரி படத்தை ஆரம்பிக்க ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார்கள். அதில் எம்ஜிஆர் அவர்களை கதாநாயகனாக நடிக்க வைக்க முடிவு செய்தார்கள். பலத்த எதிர்ப்புகளை சமாளித்தே எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டியிருந்தது. அந்த படத்தில் ஒரு முரடன் வேடம். அதில் நீங்கள் தான் அந்த முரடனாக நடிக்கணும், அப்போதுதான் அது பொருத்தமாக இருக்கும் என்றார் எம்ஜிஆர். எனக்கு உள்ளூர மகிழ்ச்சி. மறுநாள் எம்ஜிஆர் அவர்கள் ஸ்டூடியோவுக்கு சென்று என்னையே அந்த வேடத்திற்கு போடும்படி சிபாரிசு செய்தார். உங்களை கதாநாயகனாக போட்டு படம் எடுப்பது இதுவே முதல் தடவை. அப்படி இருக்க அவரை போய் நீங்கள் இப்படி சிபாரிசு செய்யலாமா? பெரிய ஆளாக போட்டால் நன்றாக இருக்கும் என்று தயாரிப்பாளர்கள் தரப்பில் சொல்லப்பட்டது. எம்ஜிஆர் என்னை விட்டு கொடுக்கவில்லை. நம்மிடையே திறமை உள்ளவர்கள் இருக்கும்போது வெளியாள் எதற்கு? படம் எடுத்து பார்ப்போம், திருப்தியாக இருந்தால் வைத்துக்கொள்வோம். எந்த விதமான சந்தர்ப்பமும் தராமல் ஒரு ஆளை எடை போட்டுவிடக்கூடாது. சின்னப்பா தேவரையே அந்த வேடத்துக்கு போடுங்கள் என்று ஆணி அடித்த மாதிரி சொல்லிவிட்டார் எம்ஜிஆர். அந்த வேடம் எனக்கே கிடைத்தது. இப்படி தனக்கு எம்ஜிஆர் சிபாரிசு செய்து வாய்ப்புகளை பெற்றுத்தந்த அனுபவத்தை சொன்னார் சின்னப்பா தேவர்.